இளையராஜா வைரமுத்து பிரச்சனை வந்து இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. எந்த ஆர்டிஸ்டை பார்த்தாலும் உடனே இப்போ அவங்க கிட்ட இந்த ரெண்டு பேரோட பிரச்சனை குறித்து கருத்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து அஜித் படத்தினுடைய அப்டேட் கேட்டு ரசிகர்கள் எல்லா இடத்துலையும் தொலைச்ச மாதிரி இவங்க தொலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னாக்க, இளையராஜா வந்து தன்னுடைய பாடல்களை வந்து தனியார் இசை நிறுவனங்கள் பயன்படுத்துவதற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணை நடந்துட்டு இருந்தப்ப நீதிபதிகள் வந்து ரீசெண்டா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. உங்களுடைய பாடலுக்கு பாடலாசிரியர்களும் பங்கு கேட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு குட்டு கொட்டியிருந்தாங்க. இதற்கிடையே வந்து ஒரு சினிமா நிகழ்ச்சியில கலந்து கொண்ட வைரமுத்து சில நேரங்கள்ல வந்து இசையை விட மொழிகள் முக்கியமானதாக பேசப்படுவதாக ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. இதை புரிந்து கொண்டவர்கள் ஞானி என்றும் புரிந்து கொள்ளாதவர்கள் அஞ்ஞானி என்றும் பேசியிருந்தார். இது ஒரு உடனே வந்து இளையராஜாவை தான் மறைமுகமா சாடுறாரு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால போல கருத்துக்கள் வெளியிடப்பட்டது. உடனே பொங்கி எழுந்த கங்கை அமரன் வந்து அண்ணனுக்கு ஆதரவா ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா இளையராஜாவை இந்த அளவுக்கு பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை வைரமுத்துக்கு. இளையராஜா இல்லைன்னா வைரமுத்து ஒரு ஆளே கிடையாது, அவர் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கவே முடியாது, இளையராஜா வந்து வைரமுத்துக்கு போட்ட பிச்சை இது அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா பேசியிருந்தாரு. இதற்கு வந்து வைரமுத்து எந்த பதிலுமே சொல்லல. ஆனா வந்து நெட்டிசன்கள்லாம் பயங்கரமா இதை வச்சு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதற்கிடையே ஒரு 2 நாட்களுக்கு முன்பு வந்து வைரமுத்து ஒரு கவிதை நடையில வந்து ஒரு பதில் கொடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, பொதுமக்கள் வந்து தங்கள் கருத்துக்களை பேச தொடங்கிவிட்டால் கவிஞர்கள் வந்து தங்கள் குரலை தனித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, திருப்பியும் விடுவேனா அப்படின்னு சொல்லி இளையராஜா வந்து அடுத்த பிரச்சனையை கிளப்பிட்டாரு. என்ன அப்படின்னா, கூலி படத்துல வந்து தான் வந்து தங்கமகன் படத்துல ரஜினிக்கு இசையமைத்து கொடுத்திருந்த டிஸ்கோ அந்த மியூசிக் அண்ட் வரிகளை வந்து என்ன அனுமதி இல்லாம அதுல பயன்படுத்தியிருக்காரு. ஏற்கனவே வந்து அதனுடைய முந்தைய படங்களான லியோ மற்றும் விக்ரம் படத்திலையும் என்னுடைய பாடல்களை பயன்படுத்தியிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இளையராஜா வந்து ஒரு புகாரை சொல்லியிருந்தாரு. இது குறித்து விளக்கம் கேட்டு அந்த படத்தை தயாரிக்கிற, கூலி படத்தை தயாரிக்கிற சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாரு. இது என்னடா இப்படி ஒரு விஷயத்தை இளையராஜா பண்ணிட்டாரு அப்படின்னு மண்டே பிச்சுட்டு இருந்தாங்க. இதற்கிடையே வந்து அவர் ஏன் இப்படி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயம் வெளியில பேசப்படுது பரவலா. என்ன அப்படின்னா வந்து இளையராஜா வந்து தன்னுடைய பயோபிக் படத்தை இப்ப எடுத்துட்டு இருக்காரு. அவரோட கதை வசனத்துக்கு வந்து திரைக்கதை அமைத்து டைரக்ட் பண்றது வந்து அருண் மாதேஸ்வரன் அவர் வந்து பண்றாரு. அதுல வந்து தனுஷ் தான் வந்து இளையராஜாவா நடிச்சிட்டு இருக்காரு. ரீசெண்டா அதனுடைய அறிவிப்பு வந்தது. அந்த நிகழ்ச்சியில வந்து உச்ச நட்சத்திரங்களா இருக்கக்கூடிய தனது நெருங்கிய நண்பர்களா இருக்கக்கூடிய ரஜினியையும் கமலையும் அழைச்சிருந்தார் இளையராஜா. கமல் வந்து உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டு இளையராஜாவோட பயோபிக்கு தொடங்கி வச்சார். ரஜினி வரல அந்த ஃபங்க்ஷனுக்கு. இதனால வந்து இளையராஜாவுக்கு வந்து ரஜினி மேல ஒரு சின்ன கோபம் இருந்தது. அந்த கோபத்துக்கு பழிதிக்க தான் வந்து ரஜினியோட கூலி படத்துல தான் மியூசிக்கை பயன்படுத்தினதுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு நோட்டீஸை. ஏன்னா விக்ரம் படத்துல அதே லோகேஷ் வந்து பயன்படுத்தியிருந்தாரு. ஆனா அப்ப எதுவுமே பண்ணல, ரியாக்ட் பண்ணல. ஆனா இப்ப ஏன் ரியாக்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு வந்து உண்மையான ரீசன் வந்து தன்னுடைய நிகழ்ச்சிக்கு ரஜினி வராத கோவத்தை தான் இப்படி காமிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தெல்லாம் அவர் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி கிளம்பி மொரீஷியஸ்க்கு ஹாலிடேஸ்க்கு போயிட்டாரு. அங்க வந்து கடல்ல தனியா உட்காந்து, கடல் ஓரத்துல தனியா உட்காந்து இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தாரு. அங்கு சென்ற தனது இளைய மகன் ரெஸ்டாரண்ட்ல ஸ்பூன்ல உணவெல்லாம் ஊட்டி விட்டு பாசத்தை பொழிஞ்சிருக்காரு. அதெல்லாம் முடிச்சுட்டு சென்னை திருமண இளையராஜா கிட்ட இது குறித்து எல்லாரும் கேட்க போனாங்க மீடியாக்கள். எதுவுமே பேசாம நழுவிட்டாரு. அதனைத் தொடர்ந்து வந்து வேட்டையன் பட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ரஜினியும் மும்பையில இருந்து சென்னை வந்தாரு. அவர்கிட்டையும் இந்த பிரச்சனை குறித்து கேள்வி கேட்டாங்க. நியாயமா ஏதாவது பதில் சொல்லிருக்கணும். வழக்கம் போல இது ப்ரொடியூசர்ஸ் இளையராஜா மியூசிக் டைரக்டர் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல நான் கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு நழுவிட்டாரு ரஜினி. ஸோ இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு விஸ்வரூபம் எடுத்திருக்கப்ப இண்டஸ்ட்ரி பூரா வந்து எல்லாரும் இதை பத்தி பேசுறப்ப ஏன் சம்பந்தப்பட்டவர்கள் பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறதான் பெரிய கேள்வியா இருக்கு. இதற்கு இளையராஜாவோ வைரமுத்தோ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கறதான் திரையுலகத்தினுடைய கருத்து. நன்றி.